என்ன பிள்ளைங்களா, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் தான் அம்மா பேசுகிறேம்மா. அன்றைக்கி மாதிரியே இன்றைக்கி ரெண்டு வாழைப்பூ இருந்துச்சு. சரின்னு அதை கொஞ்சம் நறுக்கி கொடுத்தா பாப்பா ஏதாவது வித்தியாசமாக செய்யலாமேன்னு பார்த்தா, சரி வடை சுடலாமேன்னு ஒரு ஐடியா. சரின்னு பாப்பாட்ட கொடுத்து மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு, மஞ்சத்தூள் கொடுத்து வேக வச்சு கொஞ்சம் அவிச்சு லைட்டாக சும்மா லேசாக கொஞ்சம் ஆவியில் வச்சு அவிச்சு எடுத்து வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டோம். அப்புறம் வந்து கொஞ்சம் கடலை மாவு, கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சம் பச்சை மாவும் இருந்துச்சு. அதோட கொஞ்சம் அரிசி மாவுலாம் போடலை. அரிசி மாவு போட்டால் கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். போட்டு நல்லா வெங்காயம் கொஞ்சம் நிறையா நறுக்கி போட்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, பச்சை மிளகா எல்லாம் நறுக்கி போட்டு பிசைஞ்சு சோம்பு, மெயினாக சோம்பு போடணும், வாசமாக இருக்கும். உப்பு எல்லாம் திட்டமாக போட்டு பிசைஞ்சு நல்லா வடை பக்குவத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கணும். லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கணும், ரொம்ப தெளித்தா ஈரமாக இருக்கும். தெளிச்சுக்கிட்டு பிசைஞ்சு வச்சுக்கிட்டணும். இது வந்து வடை சுட்டோம்னா வித்தியாசமாக இருக்கும். புளிக்குழம்பு, வத்த குழம்பு, எலுமிச்சை சாதம், புளி சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிட்லாம். கொஞ்சம் வேலை தான் இருந்தாலும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. அதனால் எண்ணெயில் பக்குவமாக போட்டு நல்லா ரெண்டு பக்கமும் போட்டு எடுத்தோம்னா வடை அருமையாக வந்துடும். இது இந்த வடையை போட்டு மீதி என்ன பண்ணணும், இதே மாதிரி காய்கோலா உருண்டைக்கு மாதிரியே கொஞ்சம் உருட்டி உருட்டி போட்டு எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கிட்டோம்னா நல்லா தக்காளி, வெங்காயம், தேங்காய் அதெல்லாம் நல்லா அரைச்சி அழகாக எப்படி கறி குழம்புக்கு குருமாவுக்கு எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி பக்குவமாக வச்சு குழம்ப தாளித்து விட்டு நல்லா சோம்பு, வெந்தயம் போட வேண்டியதில்லை, சோம்பு, பட்டை, கிராம்பு எல்லாம் போட்டு நல்லா வதக்கி தக்காளி வெங்காயமாக பற்றி தேங்காய் கொஞ்சம் அரைச்சி ஊற்றி குழம்பு நல்லா கொதித்து இறக்க போகிற நேரத்தில் இந்த உருண்டையும் போட்டு இறக்கணும்னு வச்சுக்கிட்டேன். கறி குழம்பு தோற்று போயின்னு சூப்பராக இருக்கும். எல்லாம் பிள்ளைங்களாம் சாப்பிடாதவங்க எல்லாருமே சாப்பிடுவாங்க. எனக்கு கொடு உனக்கு கொடுன்னு சொல்லி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இதை கொஞ்சம் பார்த்து செய்யணும் நம்ம. இதுக்கு பருப்பு ஊற போட்டு அது கொஞ்சம் லேட்டாகும், பருப்பு போட்டு செய்யணும் அப்படின்னுங்கிற அவசியம்லாம் இல்லை. நம்ம கையில் இருக்க நம்ம தான் எப்பயுமே அடுப்படியில் எல்லா மாவும் வச்சுருப்போம். எல்லா பொம்பளை பிள்ளைகளும் வச்சுருப்பாங்க. டக்குன்னு கொஞ்சம் கடல மாவை போட்டு கொஞ்சம் பச்சை மாவு போட்டு, இல்லையா இந்த ஒரு கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். இல்லை உடம்புக்கு கொஞ்சம் உடம்பு முடியாதவங்களுக்கு கேழ்வரகு மாவு கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். அது ரொம்ப இன்னும் ரொம்ப சத்து. கேழ்வரகு மாவும் வச்சு போட்டு வடை செஞ்சோன்னு வச்சுக்கோங்க, அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறமேல அம்மா செஞ்சது நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். Thank you தங்கங்களா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். ஆமாம், என்னடா அப்படி சொல்ல நினைக்காங்க. தேங்க்யூடா கண்ணங்களா, செல்லங்கடா, பாய். ஒரு மீன் குழம்பு அடுத்தது போடலான்னு இருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் செல்லங்களா. தீர்க்காயுஷ்மான் பவ, தீர்க்காயுஷ்மான் பவ.